பாருங்கள், நம்ம சாம்பார் சாதம் செஞ்சுன்னுக்கிறோம். அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சோம். அதில் எண்ணெய் ஊற்றிட்டோம். ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்தோம். ஒரு நாலு வெங்காயம், ஒரு நாலு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தோம். அது நல்லா வதங்கின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பீன்ஸு ஒரு நாலு பீன்ஸு, ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு ரெண்டு கத்திரிக்காய், ஒரு ரெண்டு கேரட்டு எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நம்ம இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். சாம்பார் சாதம் ஒரு ஹாஃப் கேஜி ரைஸ், ஒரு அரை கிலோ ரைஸில் நம்ம செஞ்சுன்னுக்கிறோம். நம்ம வந்து பச்சரிசியில் செஞ்சுன்னுக்கிறோம். அந்த பச்சரிசியை வந்து நம்ம வந்து இந்த அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சுட்டோம். ஊற வச்சு அதை சுத்தமாக கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறோம். இந்த மசாலா சேர்க்கறதுக்கு முன்னாடி வந்து நம்ம இதெல்லாம் நம்ம வதங்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப முக்கியமானது இந்த பருப்பு தாங்க. பாருங்க, சுத்தமான துவரம் பருப்பு ஒரு நூற்றி ஐம்பது கிராமு, பாசி பருப்பு பைத்தியம் பருப்புன்னு சொல்லுவாங்க, அது ஒரு நூற்றி ஐம்பது கிராம். ரெண்டு பக்கம் ரெண்டு பருப்பையும் நம்ம வந்து குக்கரில் பருப்பு சுத்தமாக கழுவி சேர்த்துட்டு அதில் தண்ணி சேர்த்து குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சு வச்சுருக்கிறோம். இந்த சாம்பார் சாதத்துக்கு இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்லேயே பருப்பு நம்ம குக்கரில் விசில் விட்டு நல்லா வேக வச்சு குழைய எடுத்து வச்சுக்கிறோம். இந்த பருப்பு தான் இந்த சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப முக்கியம். இந்த காயெல்லாம் வந்து எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. பாருங்க, சாம்பார் பொடி சாம்பார் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து இதையும் நம்ம நல்லா கிண்டிக்கலாம். பாருங்க, சூப்பரான சுவையான டேஸ்டியான எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சாம்பார் சாதம் செஞ்சுக்கிறோம்.
இது வந்து பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு காலையில் டிஃபனாகவும் நம்ம கொடுக்கலாம். பாருங்க, பச்சரிசி நம்ம ஊற வச்சு கழுவி வச்சுக்கிறோம். எதுக்கு நம்ம ஒழுகி போட்டுக்கலாம். அது கல்லு கல் எதனா இருந்தாலும் இருக்கலாம். ஒழுகி வந்து அரிசியை வந்து நம்ம டேரெக்டாக இந்த காய்கறி ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கும் ஆயிலில், அதுலேயே நம்ம வந்து இந்த அரிசியை போய் சேர்த்துக்கலாம். பச்சரிசி குழந்தைங்களுக்கு வந்து காலையில் டிஃபனில் கொடுத்து அனுப்பலாம். மதியம் நைட்டு எப்போ வேணால் செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாம்பார் ஊற்றி ஒயிட் ரைஸில் சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாம்பார் சாதமாக கிண்டி செஞ்சு சாப்பிட்டா அது இன்னும் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நம்ம வந்து அரிசி போட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அரிசி தான் பச்சை அரிசி. இந்த அரை கிலோ அரிசிக்கே நம்ம வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்மளுக்கு காய்ங்க வேகணும், அரிசி நல்லா வெந்து வரணும். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரியாணி மாரி நம்ம பல பலன்னு எடுக்க போகிறதில்ல. சாம்பார் சாதம் வந்து நல்லா குழஞ்சி வரணும், நல்லா வெந்து குழ குழன்னு குழஞ்சி வரணும். அப்போ தான் சாம்பார் சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் சாம்பார் சாதமே அப்படி இருந்தால் தான் அது சாம்பார் சாதம். அதனால தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்குறோம். அதான் கூட
விசில் போட்டு
பாருங்கள், நம்ம தண்ணி சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு இதில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாங்க. உப்பு செக் பண்ணிங்க, உப்பு பத்தலைன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். குக்கர் விசில் விடலாம். ஒரு ஒரு மூணு விசில் நாலு விசில் வரட்டும். வந்தால் சாப்பாடு ஓரளவுக்கு வெந்துடும். வெந்த பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு பிடித்த எல்லாருக்கும் பிடித்த சூப்பரான சுவையான நம்மளுக்கு வந்து சாம்பார் சாதம் ஈஸியாக செய்யலாம். வீட்லேயே நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் செய்யலாம். இது நம்ம இறக்கும் போது நம்ம நெய் ஊற்றி இறக்குனா அது ஹோட்டல் ஸ்டைல்.
அப்படியே விட்டோம்னா குழையும்.
பாருங்கள், நாலு விசில் அடிச்சிச்சு. நாலு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி ஓப்பன் பண்ணிட்டோம். நல்லா அந்த காயெல்லாம் இங்கே பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம வேக வச்சு பார்த்தீங்களா, பாசி பருப்பு துவரம் பருப்பு ரெண்டுமே ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது கிராம் வேக வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. அதை வந்து நேத்தி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த இந்த சாப்பாடை எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி கிண்டிக்கலாம்.
நம்மளுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து தண்ணி அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா ஊற்றணும். அரை கிலோ அரிசிக்கு வந்து நம்ம ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினா தான் இது வந்து நம்மளுக்கு குழஞ்சி வரும். இந்த அளவுக்கு குழஞ்சி வந்தால் தான் சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம ஒரு பிளேட்டில் நம்ம சர்வ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த சாப்பாடு கட்டிடும். ஏன்னா நம்ம பருப்பு சேர்த்துக்கிறோம். பாசி பருப்பு தான் ரொம்ப டேஸ்ட்டாக. பாருங்கள், நம்ம எதிர்பார்த்த சூப்பரான சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்தா நல்லாயிருக்கும். அது இல்லை நம்ம சேர்க்கல, நீங்கள் சேர்த்துங்க. சூப்பரான சுவையான சாம்பார் சாதம் ரெடி. நம்ம அரை கிலோ அரிசியில் நம்ம அளவெல்லாம் தெளிவாக சொல்லி தான் செஞ்சுக்கிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து நல்லா நம்ம வந்து ஹோட்டல் ஸ்டைலில் செஞ்சுக்கிறோம். நீங்களும் நம்ம என்ன அளவில் பொருளுங்கெல்லாம் சேர்த்தோமோ அதே அளவில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா சாதம் அப்படியே நீங்கள் மூடி வச்சிங்கன்னா குழையும். இப்போ அதுக்கு வந்து காம்பினேஷன் பாருங்கள். நம்ம அப்பளம் வறுத்துக்கலாம். இந்த சாம்பார் சாதத்துக்கு காம்பினேஷன் அப்பளம் சூப்பராக இருக்குங்க. நல்லா ஆயிலில் வந்து அப்பளத்தை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு நல்ல காம்பினேஷனுங்க. நன்றி.